மாண்புமிகு மக்களே வணக்கம். நீங்கள் வண்டி வச்சுருக்கீங்களா? அந்த வண்டி டோல்கேட்டை எல்லாம் வந்து கிராஸ் ஆகி போகுதா? ஸோ இப்போ டோல்கேட் எல்லாம் கிராஸ் ஆகி போகும்போது நம்ம வந்துட்டு fastag அப்படின்றத யூஸ் பண்ணுறோம். இந்த fastag National Payment Corporation of இந்தியாவுடைய வழிகாட்டுதல் படி இப்போ புதுசாக வந்துட்டு ஒரு ரூலை வந்து கொண்டாந்துருக்காங்க. அந்த ரூலில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரியே எதை ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப அலர்ட்டாக பாருங்கள். இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டோல்கேட் அப்படின்றதுனால fastag யூஸ் பண்ணணும் அப்படின்றதுனால, இல்லைன்னா இதுக்கு வந்துட்டு சார்ஜஸ் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டத்தை முழுசா நம்புறேன், சட்டப்படி தான் நடப்பேன்.
நீ சொல்ற சட்டம் சிஸ்டத்தை காப்பாத்துமே தவிர நியாயத்தை இல்லை.
சட்டமா? எங்க இருக்கு அதுக்கு இந்த நாட்டுல மரியாதை இருக்குங்களா என்ன?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
நாடு முழுக்க fastag அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது. எல்லா டோல்கேட்லேயும் நம்ம வந்து எப்படி பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபாஸ்டேக்கை யூஸ் பண்ணி இப்போ பேமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த ஃபாஸ்டேக்கை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த ஃபாஸ்டேக்கை வந்துட்டு யார் மெயின்டைன் பண்ணுறா, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டு சுங்க வரி வசூலிக்கிறதுக்காக வந்துட்டு இந்த fastag மூலமாக ஒவ்வொரு டோல்கேட்லேயுமே வந்துட்டு நம்ம கிட்ட இருந்து பணத்தை வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ NPCIனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா National Payment Corporation of India அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது ஃபாஸ்டேக்கு புதிய விதிமுறைகளை வந்துட்டு கொண்டு வந்திருக்கு. அந்த புதிய விதிமுறைகள் வந்துட்டு நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்போ கொண்டு வந்துச்சு அப்படின்னா ஆகஸ்ட்ல வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அக்டோபர் 31ல இருந்து அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அது என்னென்ன விதிமுறைகள் அப்படின்றத வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு பார்ப்போம். நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லைங்களா, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஃபாஸ்டேக்கை இ மேண்டேட் லிஸ்ட்டில் வந்துட்டு இப்போ சேர்த்துருக்காங்க. இப்போ இ மேண்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம ஃபாஸ்டேக்ல வந்துட்டு ஒரு ரீசார்ஜ் பண்ணுறோம். இப்போ அந்த ரீசார்ஜ் பண்ணும்போது நம்மளுடைய ரீசார்ஜ் நம்ம வந்து டோல்கேட்டை வந்து கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கோம். ஒரு பேமெண்ட் வந்து அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளுடைய பேமெண்ட் எப்போ வந்து மினிமம் பேலன்ஸுக்கு கீழே வருதோ, அந்த மினிமம் பேலன்ஸுக்கு கீழே வரும்போது நம்ம இ மேண்டேட் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த பேமெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபாஸ்டேக்கில் வந்து கிரெடிட் ஆகிடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ஹாட்ஸ்டார் இருக்குது, அமேசான் இருக்குது. ஸோ இந்த ப்ரைம் வீடியோஸ் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இதில் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு வாட்டி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வரும்போது ஒரு ஆட்டோ பேமெண்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகும் இல்லைங்களா. அதுதான் இது ஒரு கிரெடிட் கார்டு ஆட்டோ பேமெண்ட் மாதிரி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த காரணத்தினால நீங்கள் திரும்ப திரும்ப ரீசார்ஜ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் இ மேண்டேட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு டைம் நீங்கள் இ மேண்டேட் கொடுத்த உடனே ஒரு மினிமம் பேலன்ஸ் இருக்கும். அந்த மினிமம் பேலன்ஸுக்கு கீழே வந்து பேமெண்ட் போகும்போது உங்களுடைய fastag ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ரீசார்ஜ் ஆகிடும். உங்களை கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்களும் வந்துட்டு அடிக்கடி வந்து பார்க்கணுன்றதில்ல. அதுதான் வந்துட்டு இ மேண்டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அப்புறமா அடுத்த சேஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது NHAI இருக்கு இல்லைங்களா, National Highways Authority of India, அது வந்து ஃபாஸ்டேக்ல ஒரு புது விதிமுறை ஒன்று கொண்டாந்துருக்கு. அந்த விதிமுறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒன் வெஹிக்கிள் ஒன் fastag அப்படின்றது தான். இந்த ஒன் வெஹிக்கிள் ஒன் fastag இருந்தாக்கா அதிகமான முறைகேடுகளை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு NHAI நினச்சி இதை வந்துட்டு இந்த விதிமுறையை வந்துட்டு அமல்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் இந்த விதிமுறை தப்பு, இதனால தான் வந்துட்டு நிறையா அசம்பாவிதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் இந்த அசம்பாவிதங்கள் எல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த விதிமுறைகளுக்கு கீழே சில விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நீங்கள் பழைய வாகன உரிமையாளராக இருந்தீங்க அப்படின்னா, உங்களோட வெஹிக்கிள் ஓல்டு வெஹிக்கிளாக இருந்துச்சு அப்படின்னா, 5 இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டோட்டலாக fastag வந்து சேஞ்ச் பண்ணணும். அந்த fastag வந்து டோட்டலாக வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நீங்கள் 3 இயர்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த ஃபாஸ்டேக்கில் உங்களுடைய KYCயை மஸ்ட்டாக வந்துட்டு அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபாஸ்டேக்கில் KYCயை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் பண்ணணும், அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய அந்த அசம்பாவிதங்கள்லாம் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இதனால கொஞ்சம் கோபம் அடைஞ்சும் இருப்பீங்க நிறைய பொதுமக்கள். ஸோ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஃபாஸ்டேகை கம்பல்சரி நம்மளுடைய வண்டிக்கு முன்னாடி ஒட்டணும். அப்படி ஒரு வேளை நம்ம ஒட்டலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இரட்டிப்பு தொகை வந்துட்டு வசூலிக்கப்படும் சுங்க வரியில, சுங்கச்சாவடியிலிருந்து. இந்த சுங்கச்சாவடியிலேருந்து இரட்டிப்பு வசூல் நிச்சயமாக வந்துட்டு வசூலிக்கப்படும் fastag வந்துட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் உங்களுடைய கண்ணாடியில் வந்துட்டு ஒட்டலை அப்படின்னு சொன்னால். இந்த ரெண்டாவது விதிமுறையை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி அதில் வந்துட்டு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கப்புறமா சொன்ன 3 பாயிண்ட்டையும் வந்துட்டு நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு NHAI வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மூணாவதாக வந்துட்டு நம்ம சேஞ்ச் ஆகிருக்கிற விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்தியாவில் டோல் கட்டணம் அப்படின்றத இனிமேல் சேட்டலைட் மூலமாக வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த சேட்டலைட் மூலமாக வந்துட்டு டோல் கட்டணத்தை வசூலிக்கிறதுனால பொய்யான டோல் வசூல் வந்து பொய்யா வந்துட்டு டோல்கேட்டில் யார் யாரெல்லாம் வந்துட்டு வசூல் பண்ணுறாங்களோ அதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த fastag வசதி வந்ததுக்கு அப்புறமா கணிசமாக வந்துட்டு நம்மளுடைய வெயிட்டிங் பீரியட் இருக்கு இல்லைங்களா, ஒரு டோல்கேட்டுக்கு போய் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்றது, அந்த வெயிட்டிங் பீரியடு கிட்டத்தட்ட 117 வினாடிகள்ல இருந்து 47 வினாடிகளாக வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 8 ரூல் வந்துட்டு இருக்குங்க. இந்த 8 ரூல் ஃபாஸ்டேக்கை பற்றி இருக்குது. அதை வந்துட்டு நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன் இப்போது, அது என்னதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். அது என்னன்னா, 5 இயர்ஸ் ஓல்டான ஃபாஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னா டோட்டலாக நம்ம வந்துட்டு ஃபாஸ்டேக்கையே மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ரூல் வந்து சொல்லுது.
செகண்ட் ரூல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதையும் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். 3 இயர்ஸ் ஓல்டு ஃபாஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் யூஸ் பண்ண முடியாது. கம்பல்சரி கேஒய்சி வந்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரூல் நம்பர் 3 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் சேஸ் நம்பரும் கம்பல்சரியாக வந்து ஃபாஸ்டேக்கில் அட்டாச் ஆகிருக்கணும், fastag கூட டைஅப் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ரூல் நம்பர் 3 ரொம்ப மஸ்ட்டு, நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணியே தான் ஆகணும். ரூல் நம்பர் 4 என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நீங்கள் புது வாகனம் எடுத்து 90 நாட்கள் அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து லிமிடேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 90 டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு நியூ வெஹிக்கிள் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அந்த நியூ வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் 90 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்துட்டு புதுப்பிச்சுக்கணும், சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்பர் 5 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த fastag வந்து வழங்குறாங்க இல்லையா, அந்த fastag வழங்குனர்கள் அவங்களுடைய வெப்சைட்டை வந்து சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்பர் 6 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்மளுடைய fastag இருக்குது, அந்த fastag கூட கம்பல்சரி ஒரு மொபைல் எண்ணை வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கணும். எந்த மொபைல் நம்பர் இருக்குது அப்படின்றத வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த மொபைல் நம்பர் வந்து யூசபிள் மொபைல் நம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்பர் 6 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, உங்களுடைய வெஹிக்கிளுடைய front side and back side இந்த ரெண்டுமே ரொம்ப தெளிவாக வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அதில் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கணும், அப்லோட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது தெளிவு இல்லை அப்படின்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக டினை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால நீங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதும் பேக்கில் இருக்கிறதும் பிக் எடுக்கும்போது நல்லா தெளிவாக வந்துட்டு அந்த பிக்கை எடுத்துக்கோங்க. கடைசியாக 8வது பாயிண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேஒய்சியுடைய மேண்டேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேஒய்சி எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது, அப்டேட் பண்ண வேண்டியது அக்டோபர் 31க்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே National Payment Corporation of India NPCI வந்துட்டு நமக்கு இந்த 8 விதிகளையும் 8 ரூலையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து டோல்கேட்டுக்கு போகும்போது இந்த சுங்க வசூல் பண்ணும்போது உங்களுடைய சார்ஜஸ் 2 மடங்காக பண்ணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு காருக்கு வந்து 58 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, இல்லை 50 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னா உங்ககிட்ட fastag வந்து இல்லை, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா இந்த 50 ரூபாயான தொகை 100 ரூபாயாக வந்துட்டு உங்ககிட்ட வசூலிக்கப்படும். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும், இல்லைன்னா ஆதங்கம் கூட இருக்கலாம். டோல்கேட்டில் வந்து 2 மடங்காக வந்துட்டு 2 மடங்காக வந்து நம்ம கிட்ட இருந்தெல்லாம் வந்துட்டு வசூலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை.